முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன தேவைப்பட்டனா அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் தானே. இப்போது நீ கேட்காமலேயே உன்னுடைய தேவை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் நீ எத்தனையோ முறை கீழே விழுந்திருக்க, எத்தனையோ முறை நினைச்சது நடக்காம போயிருக்கு, எத்தனையோ முறை வாழ்க்கையில தோல்வியை பார்த்துருக்க. இருந்தாலும் விடாம முயற்சி செஞ்சு முன்னேறணுன்ற எண்ணம் உன் மனசை விட்டு போல. அப்படி எப்போதும் விடாமுயற்சியோட தைரியத்தோட நீ இருக்கும்போது உனக்கு துணையாக இருக்க வேண்டியது என்னுடைய கடமை. நானும் உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான பொண்ணோ பொருளோ வெற்றியோ மகிழ்ச்சியோ பதவி உயர்வோ குழந்தையோ திருமணமோ வர எதிர்பார்ப்போ எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையும் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா நீ பேசி பழகுறதை விட அளவோட பழகுனினா உறவு நீடிக்கும். எல்லார்கிட்டையும் அளவா நடந்துக்கோ. நீ எவ்வளவுதான் முயற்சி செஞ்சும் மாற்ற முடியாத விஷயங்களை அதுதான் பக்குவம். அதாவது வாழ்க்கையில எல்லாமே நீ நினைச்சது போல நடக்காது. நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக எது எப்படி இருந்தாலும் அது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ பக்குவப்பட்ட பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. தற்காலிகத்துக்கு மட்டுமே எது தேவை, இப்போ தற்காலிகமா இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்னு எப்போதுமே தற்காலிக தேவைக்காக யோசிக்காம நிரந்தர தீர்வுக்காகவும் நிரந்தர சந்தோஷத்துக்காகவும் யோசி. இப்போதைக்கு தப்பிச்சா போதும்னு அவசர அவசரமா எதையாவது அப்போதைக்கு செஞ்சு நிரந்தரமா பிரச்சனையில மாட்டிக்காத. எப்பவுமே எது சரியா இருக்கும், எது நல்லா இருக்கும், எது நிரந்தரமா இருக்கும்னு நீ யோசிச்சு செய்யும் போது அதை உன் வாழ்க்கையில நல்லபடியாக நான் அமைச்சு தர்றேன். உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாம் நன்மைக்கேன்னு நீ நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ பழகிட்டினா நிம்மதி தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. விட்டு கொடுத்து போறதுன்றது நல்ல விஷயம்தான். நீ எல்லாருக்கும் விட்டு கொடு, நான் வேணான்னு சொல்லல. ஆனா உன்னை மதிக்காதவங்களுக்கும் உன்னை ஒரு பொருட்டாவே நினைக்காதவங்களுக்கும் நீ விட்டு கொடுத்து போறினா அது வீணானது தானே. உன்னை மதிக்காத மனிதர்களை விட்டு விடு. ஏன்னா உறவுகள் ரொம்ப முக்கியம். ஆனா அதை விட உன் தன்மானம் எனக்கு முக்கியம். என் அன்பு பிள்ளையான உன்னை யாரும் அலட்சியப்படுத்தும்படியோ அவமதிக்கும்படியோ என்னால பார்க்க முடியாது. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு, உன்னை நல்லவன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நீ உதவி செய். யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட உதவி செய்யலாம். ஆனா உன்னை தப்பா நினைக்கிறவங்களுக்கும் உன்னை மோசமா பேசுறவங்களுக்கும் உன்னை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறவங்களுக்கும் நீ உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே.
உன் முகத்துக்கு முன்னால பாசத்தை காட்டி முதுகுக்கு பின்னால வேஷம் போடுகிற இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ யாரையும் நம்பாம கொஞ்சம் கவனமாக இருப்பதே உனக்கு நல்லது. உனக்கு பிடிச்சவங்க எதுவும் கஷ்டப்பட்டுற கூடாதேன்றதுக்காக நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கடைசியில எல்லா கஷ்டமும் உனக்கு தானே வந்து விடியுது. அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்களே, அடுத்தவங்க வேதனைப்படுவாங்களே நினைச்சு நீ எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போற. ஆனா மத்தவங்க உனக்கு வலிக்கும், நீ உன் மனசுல கவலைப்படுவேன்றதையே மறந்துடுறாங்க. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. துன்பமும் துயரமும் கவலையும் ஏமாற்றமும் அற்ற நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்கிறேன். தேவையில்லாம பேசுறதை விட அமைதியாகவே இருக்க பழகிக்கோ என் செல்வமே. ஏன்னா எல்லா இடத்துலையும் போய் உனக்கு எல்லாம் தெரிஞ்சது போல நீ பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பதிலா உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்டையும் உன் திறமையை தெரிஞ்சுக்கிட்டவங்க கிட்டையும் உன் அருமை பெருமையை உணர்ந்தவர்களிடம் மட்டும் நீ அளவோட பேசினா போதும். உன் மனசு புரியாத யாருக்கும் உன் வார்த்தைகளும் புரிய போறதில்ல. நீ வேணும்னா உன் கஷ்டத்தையும் கவலையையும் வருத்தத்தையும் வேதனையையும் நீ யோசிப்பதையும் அடுத்தவங்க கிட்ட உட்காந்து மெனக்கெட்டு அவ்வளோ நேரம் பேசலாம். ஆனா உன்னை ஒரு ஆளாவே மதிக்காத மனிதர்கள் நீ என்ன பேசினாலும் அதை சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நிந்தித்தாலும் உன்னை திட்டினாலும் தூற்றினாலும் புறக்கணிப்பு செய்தாலுமே கூட இது எல்லாமே உன்னை உளியாய் செதுக்குகிற கல்லுன்னு நினைச்சுக்கோ. நீ ஒரு கல்லா இருக்க, மற்றவங்க உளியா மாறி உன்னை அடிச்சு அடிச்சு சிற்பமா ஆக்குறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு நீ அழகான சிற்பமாகிய வாழ்க்கைய தெளிவோட சிந்தனையோட ஜெயிச்சாலா வாழப்போறன்றத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் உன் அப்பன் murugan உன்னை மறக்கவோ வெறுக்கவோ மாட்டேன். எப்போதும் எல்லா சூழ்நிலையிலையும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். எப்பவுமே நீ சந்தோஷப்படும்படியாக நான் உனக்கான அனைத்தையும் உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுக்குறேன். உன் கூடவே இருக்கக்கூடிய நானு எல்லா விதத்திலும் உனக்கு நன்மை தரும் விதத்துல நல்ல செயல்களையும் நல்ல துணையாகவும் மட்டுமே இருப்பனே தவிர ஒருபோதும் நீ கஷ்டப்படும்படி எந்த விஷயமும் நடக்க விடவும் மாட்டேன், நடக்க விட்டு வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன் என் செல்வமே. ஆரம்பத்துல உன்கிட்ட புதுசா பழகுறவங்களும் புதுசா பேசுறவங்களும் எல்லாரும் ரொம்ப அக்கறையாதான் பேசுவாங்க. அதை நம்பி அவங்க உன் மேல பாசம் வச்சிருக்காங்க, அக்கறையோட இருக்காங்கன்னு நினைச்சு நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுறக்கூடாது. ஏன்னா நீ ஒருத்தவங்களை இப்படி முழுசா நம்பி அவங்க உன் மேல உண்மையா அன்பும் பாசமும் அக்கறையும் வச்சிருக்காங்கன்னு நினைச்சினா எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் நிரூபிச்சுட்டு அவங்க உன்னை விட்டு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க.
அதனால மனிதர்கள் காட்டும் அன்புக்கும் அக்கறைக்கும் அளவு இருக்குன்றதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பவனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ தொடர்ந்து முயற்சி செய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கொடுத்து உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. காலம் உன்னை எட்டி உதைக்கலாம், உன் வாழ்க்கையில துயரம் எட்டி பார்க்கலாம். எது எப்படி உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் மனசுடைஞ்சு போகாத. மனசுல அவ்வளவு வலியையும் வேதனையும் மறைச்சு வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன்னு என்னை ஞாபகம் வச்சுக்கோ. என்னடா வாழ்க்கை இதுன்னு நீ நொந்து போற அளவுக்கு சோதனைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி உன்னை வாழ வைக்கவும் ஜெயிக்க வைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீயும் உன் வாழ்க்கையில மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழணும்னா நான் சொல்றத கேளு. சில இடங்கள்ல என்ன பேசினாலும் பதில் பேசாத ஊமையாகவும், சில நேரங்கள்ல யார் யாரை பத்தி என்ன சொன்னாலும் காதில் கேட்காத ஆளாகவும், சில நேரங்கள்ல பார்த்தாலும் இது கெட்டதுன்னு தெரியும் போது அதை பார்க்காத ஆளாக கண் தெரியாத ஆள் போலவும் இருக்க கத்துக்கோ. சில நேரங்களில் குருடாகவும், சில நேரங்களில் ஊமையாகவும், சில நேரங்களில் செவிடாகவும் இருப்பதுதான் நீ மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோட வாழ்வதற்கான சரியான வழியாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு உன் மனசுக்கு சரின்னு படுறத உன் வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயங்களை செய்யி. உனக்கு சரின்னு படாத விஷயத்தை பத்தி நீ பார்க்கவும் வேணாம், பேசவும் வேண்டாமேன் செல்வமே. எழுதின எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் எழுதுற மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்தா அது செமையாதான் இருக்கும். ஆனா என்ன பண்றது, உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை அழிக்கவும் முடியாது, அதை மறக்கவும் முடியாத அளவுக்கு ஆழமாக உன் வாழ்க்கையில அது பதிஞ்சிருச்சு. உன் கையை பிடிச்சு உன் தலைவிதியை எழுத வைப்பதற்காகவும் எல்லாமே நல்லபடியா அழகாக ஆகுவதற்குமாக தான் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக வந்து நிற்கிறேன். நிச்சயமாக உன் தலைவிதிய உனக்கு பிடிச்சது போலவே நான் எழுத வைப்பேன். அதுவும் உன் மூலமாகவே எழுத வைப்பேன். அதாவது இன்னைக்கு நீ செய்கிற செயல்கள் தான் உன்னுடைய தலையெழுத்து. இன்னைக்கு நீ செய்கிற செயலும் உன்னுடைய எண்ணமும் தான் உன் வருங்காலத்துல உன் தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும் என் செல்வமே. பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் எல்லாராலையும் முடியும். ஆனா மனுஷங்களை சம்பாதிக்கணும்னா நல்ல மனசு உள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும். நீ தவறு செய்யும் போது நான் செஞ்சது தப்பே இல்லைன்னு வக்கீல் போல மாறி வாதாடுற. ஆனா அடுத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னு தெரியும் போது மட்டும் நீ தான் என்னவோ நீதிபதி மாதிரி தீர்ப்பு சொல்றது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
ஒரு மனிதன் தவறு செய்யறானா அவன் சூழ்நிலையில அவன் வாழ்க்கையில அவனை பொறுத்த வரைக்கும் அது சரியாக தான் அவனுக்கு தோணுது. இந்த உலகத்துல எல்லாருமே அவங்கவங்க செஞ்சது சரிதான்னு வாதாடக்கூடிய அளவுக்கு வக்கீலாகவே மாறிட்டீங்க. ஆனா உண்மையிலேயே எது நேர்மை, உண்மை, நியாயம்னு என் பக்கம் நான் ஒரு கருத்து வச்சிருக்கேன். என்னுடைய நியாய தராசுகள் ஒருபோதும் ஆளுக்கேற்றார் மாதிரி, இடத்துக்கேற்றார் மாதிரி, காசுக்கேத்தா மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாறுவதில்லை. தப்பு செஞ்சாங்கன்னா தப்பு தான். நான் ஒருபோதும் அவரை திருத்தாம அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம விட்டுட மாட்டேன். நீயும் ஒருபோதும் தவறை செய்யாத பிள்ளையாக நல்லதை மட்டுமே சிந்திச்சு நல்ல செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. எந்த சூழ்நிலையிலும் உன் மூலமாக யாருக்கும் எந்த பிரச்சனையும் தொந்தரவும் வராத அளவுக்கு நீ சரியாக நடந்து கொள் என் செல்வமே. நீ எந்த விஷயம் நல்லதுன்னு நினைச்சு முடிவெடுத்து வேலை செய்றியோ அது சில நேரங்கள்ல உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம், உன் வாழ்க்கைக்கு பொருந்தாமல் போகலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் நீயாக இரு. நல்லதை நல்லதுன்னு சொல்றதுக்கு உன் அப்பன் murugan நான் உனக்கு துணையா இருக்கேன். கெட்ட விஷயங்களை தவிர்த்து நல்லதை மட்டுமே உனக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டி உன்னை செய்ய வச்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். சில சமயங்கள்ல நீ உனக்கே தெரியாம நீ சண்டை போடும்போது உன்னை சமாதானப்படுத்துவதற்காக நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீயாகவே சமாதானம் ஆயிக்கிற சில சமயங்கள்ல சில சமயங்கள்ல ஏதாவது ஒரு காரணத்தை நீயாகவே உருவாக்கிட்டு நீ செஞ்சது சரிதாங்கிற மாதிரி நீ பேசுறதையும் என்கிட்டயே வந்து சொல்றதையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்போதுமே சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல மாறக்கூடிய மனநிலை இங்க உள்ள எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கு. நீயும் சூழ்நிலை மாறும்போது தப்பான ஆளா மாறி போயிடாம, தவறான விஷயங்களை செஞ்சிடாம எல்லா சூழ்நிலைகளையும் சரியாக கையாளக்கூடிய பிள்ளையாக இரு. இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில நீ கத்துக்கிட்டதும் இழந்ததும் தோற்றதும் மீண்டதும் என பல பாடங்களை கற்றுக்கொண்டாய்தானே. இனி வரும் காலம் என்பது நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் தரக்கூடியதாகவே இருக்கும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில நிகழ் நன்மைகள் நிகழும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ வாழ்ந்த வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு அனைத்தையும் சரி செய்ய பழகு. எந்த வேலையை செஞ்சாலும் அதை ரொம்ப ரசிச்சு திருப்தியா மகிழ்ச்சியா செய்யும் போது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். அதனால அதை கஷ்டம் இதை கஷ்டம் அது துன்பம் இது பெருசு நினைக்காம எந்த வேலையை செஞ்சாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் மனதை ஒன்றுபடுத்தி ரொம்ப ரசிச்சு கவனமாக செய்ய பழகு. உனக்கு தேவையானதையெல்லாம் தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற?
எந்த விஷயமுமே உனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு, எந்த விஷயமுமே உனக்கு சிக்கலும் பிரச்சனையுமாக இல்லாத அளவுக்கு அனைத்தையும் நான் உனக்கு செஞ்சு கொடுக்கிறேன். எந்த பொருளை வாங்குவதாக இருந்தாலும் நல்லா யோசிச்சு, இது நமக்கு தேவைப்படுமா இல்லை நம்ம ஆசைக்காக வாங்குறோமான்னு யோசிச்சு வாங்கு. தேவைக்கா அல்லது ஆசைக்கான்ற தெளிவு இருந்தாலே சிக்கனம் தானாக வந்துடும். வாழ்க்கையில நினைச்ச உடனே ஒரே அடியா நீ உச்சிக்கு ஏறிவிட முடியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சுதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். இப்படி வாழ்க்கையில பல கஷ்டங்களை கடந்து வருகிற உனக்கு துணையாக உன்னை கை தூக்கி விடுவதற்காக தான் உன் அப்பன் murugan நான் வந்திருக்கேன். நீ தேடக்கூடியதும் எதிர்பார்க்கக்கூடியதும் நீ ஆசைப்படுவதும் அனைத்தும் எனக்கு தெரியும். அதெல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். அதுக்கு முன்னால உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்சதை பறிச்சுக்கிட்டு பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமாக வாழுன்னு சொல்லி இந்த உலகம் உன்னை கட்டாயப்படுத்தும். சொந்தக்காரர்களும் உறவுகளும் உனக்கு எது பிடிக்கும்னே தெரியாம பிடிக்காததை உன் கையில வம்படியா கொடுத்து நல்லாரு நல்லாரு சந்தோஷமாயிருன்னு சொல்லதான் செய்வாங்க. ஆனா நீ யோசி, உனக்காக யோசி, உனக்கு எது பிடிக்குமோ அதை அடைவதற்காக யோசி. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம யாருக்கும் துன்பத்தை தராம உனக்கு பிடிச்சதை உன்னுடைய முயற்சியின் மூலமாக அடைஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுறது என்பது ஒரு சந்தோஷமான சுகமான நல்ல விஷயம். நீ நிம்மதியா வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ எதை கொடுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய எல்லா விஷயங்களும் இனியும் நான் தருவேன். நீ மனம் தளராம முயற்சி மட்டும் செஞ்சினா போதும். உன் விருப்பத்தையும் ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கான எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுத்துருவேன். இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்ததையெல்லாம் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துறேன்.